Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பத்தாம் வகுப்பு இயல் ஏழில் பகுதி ஒன்று சிற்றகல் ஒளி. சிற்றகல் ஒளி இதோடைய நூலாசிரியர் மாப்பே சிவஞானம். இந்த இதில் பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னா சுய மாப்பா சிவஞானத்தோட சுயசரிதை. சரியா? மாப்போ சிவஞானத்தோட சுயசரிதையில் அவருடைய அரசியல் வாழ்க்கை, அவருடைய போராட்டங்கள், அவருடைய கஷ்டங்களை பற்றி சொல்கிற மாதிரி இந்த உரைநடை அமைந்துள்ளது. ஃபஸ்ட்டு நூலாசிரியர் மாப்போ சிவஞானத்தின் ஏழாவது சாரி மாப்போ சிவஞானத்தின் எனது போராட்டம் என்னும் தன் வரலாற்று நூலிலிருந்து இக்கட்டுரை தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. சிலம்பு செல்வர் என்று போற்றப்படும் மாப்போ சிவஞானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து விடுதலை போராட்ட வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரை சட்டமன்ற மேலவை தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். தமிழரசு கழகத்தை தொடங்கியவர். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் இவருடைய நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார். தமிழக அரசு திருத்தணியிலும் சென்னை தியாகராய நகரிலும் இவருக்கு சிலை அமைத்துள்ளது. இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு மிகவும் சிறப்புடைய ஆண்டாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டில்தான் காந்தியடிகள் சத்தியாகிரகம் என்ற அறப்போர் முறையை தொட தென்னாப்பிரிக்காவில் தொடங்கி வைத்தார். வ உ சிதம்பரனார் ஆங்கிலேயருக்கு எதிராக சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். இத்தகைய சிறப்புள்ள ஆண்டில் ஜூன் இருபத்தி ஆறாம் நாள் சென்னை ஆயிரம் விளக்கு வட்டம் சால்வன் குப்பம் என்னும் பகுதியில் நான் பிறந்தேன். தந்தை பொன்னுச்சாமி, தாயார் சிவகாமி. பெற்றோர் இட்ட பெயர் ஞானப்பிரகாசம். சரபையர் என்ற முதியவர் இவரை சிவஞானி என்றே அழைத்தார். பின்பு சிவஞானம் என்று நிலை பெற்றது. செவிச்செல்வம் பெற்றேன். அல்லி அரசாணி மாலை, பவளக்கொடி மாலை ஆகிய அம்மானை பாடல்களை தன் தாயார் பாடுவதை கேட்டு கற்றார். ஒருவன் அறிவு விளக்கம் பெறுவதற்கு இரண்டு வழிகள் உள்ள உள்ள ஒன்று கல்வி, மற்றொன்று கேள்வி. எனது கேள்விகளுக்கு பெருக்கிய பெருமையிலேயே திருப்பாதிப்புலியூர் ஞானியாரடிகளுக்கே மிகுந்த பங்குண்டு. புத்தக பித்தன். பழைய புத்தக விற்கும் கடைக்கு சென்று குறைந்த விலையில் தனக்கு தேவையான புத்தகத்தை வாங்கிக் கொள்வார். பேராய கட்சி, காங்கிரஸ் கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் காந்தி இர்வின் ஒப்பந்த காலத்திலேயே நாடு முழுவதிலுமிருந்து பேராய கட்சிக்காரர்கள் ஆக்க வழிபட்ட வேலைகளுக்கு ஈடுபடுத்தப்பட்டனர். அந்நிய துணிக்கடை மறியல் காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின்படி அனுமதிக்கப்படவில்லை. ஆகவே தீண்டாமை விலக்கு, கதர் விற்பனை ஆகியவற்றை ஆகியவற்றிலேயே பேராய கட்சிக்காரர்கள் ஈடுபடுத்தி கட்சி தலைமை ஈடுபடுத்தியது கட்சி தலைமை. இதில் இவரும் ஈடுபட்டார். ஆறு மாத கடுங்காவல். முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் தமிழா துள்ளி எழு என்னும் தலைப்புடைய துண்டறிக்கை ஒன்றை கடற்கரையில் குழுமியிருந்த மக்களிடையே வழங்கியதற்காக சிறையில் இடப்பட்டார். பாண்டியன் ஆண்ட பெருமைக்குரிய சோழன் ஆண்ட சிறப்பை சொல்லி சேரன் ஆண்ட மாண்பினை காட்டி சுட்டி காட்டி நூறு நூற்றுக்கணக்கான பிரதிகளை கையாலேயே இவரும் தோழர்களும் எழுதினார். கடுங்காவல் தண்டனையும் முந்நூறு ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. கட்டத் தவறினால் மேலும் முந்நூறு மா மூன்று மாதம் கடுங்காவல். இவர் ஆறு மாதம் கடுங்காவல் அனுபவித்தார். சிறையில் சி வகுப்பு சாப்பாடை அமுதமாக சாப்பிட்டார். ஏனென்றால் பல நாட்கள் இவர் உண்ணாமல் பசியில் இருந்தனால் சிறை சாப்பாடு அவருக்கு அமுதமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஆகஸ்ட் எட்டாம் நாள் இந்தியாவை விட்டு வெள்ளையனே வெளியேறு என்ற தீர்மானத்தை பம்பாயில் கூடிய அகில இந்திய பேராயக் கட்சி ஒருமனதாக நிறைவேற்றியது. இதனால் ஆகஸ்ட் பதிமூன்றாம் நாள் வேலூரில் வேலூர் மத்திய சிறையில் இவர், காமராஜர், தீரர் சத்தியமூர்த்தி, பிரகாசம் அடைக்கப்பட்டனர். பின் அமராவதி சிறைக்கு மாற்றினர். அங்கு மேற்கூரை துந்தனாக தகடுகளால் கோடை காலத்தில் நூற்றி இருபது டிகிரி வெயிலில் மின்விசிறி இல்லாமல் இறக்கத்தக்கதாக இருந்தனர். தமிழகம் பற்றிய கனவு. ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விடுதலைக்கு பிறகு ஆகஸ்ட் பதினாறில் ஒரு குழுவாக ஆசிரியர் மங்களக்கிளையார் ஐம்பத்தைந்து வயதுடைய பெரியாரின் அழைப்பில் இவர்கள் வடக்கெல்லைக்கு சென்றனர். வடக்கெல்லைனா இப்போ உள்ள ஆந்திராவில் இருக்கிற சித்தூர். வடக்கெல்லை ஆந்திரா சித்தூர். தமிழ் மக்களை ஒருங்கிணைத்து தமிழுணர்வு கொள்ளச் செய்தவர் தமிழாசன் மங்களக்கிழார். இவருடைய தமிழரசுக் கழகம் சென்னையிலும் திருத்தணியிலும் தமிழர் மாநாடு நடத்தினர். போராட்டத்தால் இவர் மங்களக்கிளையார் சாரி போராட்டத்தால் இவர் மங்களக்கிளையார், விநாயகம், இ எஸ் தியாகராஜன், ரசீத் சிறையிலிட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட ராஜமுந்திரி சிறையிலிருந்த திருவாலங்காடு கோவிந்தராஜன், பழனி சிறையிலிருந்த மாணிக்கம் ஆகிய இருவரும் சிறையிலேயே உயிர் துறந்தனர். சர்தார் கே எம் பணிக்கர் தலைமையில் மத்திய அரசால் அமைக்கப்பட்ட மொழிவாரி ஆணையம் சித்தூர் மாவட்டம் முழுவதையும் ஆந்திராவிற்கு கொடுத்துவிட்டது. இதனால் மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும் என்று முழங்கினோம். மீண்டும் பெரும் போராட்டம் தொடங்கியது. அதன் விளைவாக படாஸ்கர் ஆணையம் அமைக்கப்பட்டு திருத்தணி வரை உள்ள தமிழ் நிலங்கள் மீட்கப்பட்டன. இது எப்படின்னா, சுதந்திரத்துக்கு அப்புறம் தென் தமிழகத்தின் வடக்கேன்னா ஆந்திரா சைடு, சரிங்களா? ஆந்திரா சைடு சித்தூர், திருத்தணி, ஒரு நிறையா ஊர்களை வந்து ஆந்திராவோட இணைச்சிட்டாங்க. அப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போராட்டம் பண்ணி திருப்பதியில் உள்ள ஏழுமலையான் கோயிலில் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கங்க, அந்த மலை தான் போச்சு, எங்களுக்கு திருத்தணி வேணும்னு போராடி வாங்கியிருக்காங்க. சென்னையை மீட்டோம். சென்னை ஆந்திராவின் தலைநகரமாக்க வேண்டும் என்று நீதிபதி வாஞ்சு தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் பரிந்துரைப்பதாக அதிகாரப்பூர்வமற்ற கருத்துக்கள் நிலவின. அந்நாள் முதல்வர் ராஜாஜி தலைநகரை காக்க தன் முதலமைச்சர் பதவியை துறக்கவும் முன்வந்தார். அந்நாள் மாநகராட்சியின் தலைவர் செங்கல்வராயன் தலைமையில் கூட்டம் கூட்டி சென்னை பற்றிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்போது இவர் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கினார். இருபத்தைந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று அன்று நாடாளுமன்றத்தில் பிரதமர் நேரு ஆந்திரா அரசின் தலைநகரம் ஆந்திரா நாட்டின் எல்லைக்குள்ளேயே அமையும் என்றும் உறுதியளித்தார். சென்னை தமிழருக்கே என்பதும் உறுதியானது. தெற்கெல்லை போராட்டம். வடக்கெல்லைங்கிறது ஆந்திரா, தெற்கெல்லைங்கிறது தமிழகத்தின் கேரளா. இவர் முதன் முதலில் ஈடுபட்டது தெற்கெல்லை கிளர்ச்சியில்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அக்டோபர் இருபத்தி ஐந்தில் நாகர்கோயில் நகரில் வடிவிசுவரத்தின் வடிவை வாலிபர் சங்கத்தின் ஆண்டு விழாவில் தெற்கெல்லை கிளர்ச்சி பற்றி முதல் முதலில் பேசினார். அந்நாளில் திருவிதாங்கூர் சமஸ்தானம் தனி அரசாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஆண்டுகளில் தெற்கெல்லை பகுதிகளை கேரளா திருவிதாங்கூர் முடியாட்சியிலிருந்து மீட்கவும் போராடினோம். தமிழக வடக்கு தெற்கு எல்லை கிளர்ச்சிகளை தமிழக அளவில் தமிழரசுக் கழகம் தொடங்கி வைத்தது. அவர்களுள் பி எஸ் மணி, மா சங்கரலிங்கம், நாஞ்சில் மணிவர்மன், பி ஜே பொன்னையா ஆகியோர் முதன்மையானவர்கள். தெற்கெல்லை கிளர்ச்சியில் திருவிதாங்கூர் ஆட்சி நடத்திய துப்பாக்கி திருவிதாங்கூர் ஆட்சி நடத்திய துப்பாக்கி சூடு காரணமாக உயிர் நீத்த தமிழரசுக் கழக தோழர்களான தேவசகாயம், செல்லையா இருவரையும் மறந்துவிடக்கூடாது. நாதானியல், தானுலிங்கம், காந்திராமன் போன்ற முதியவர்கள் என்பால் நம்பிக்கை வைத்திருந்தனர். இயற்கையாகவே போர்க்குணம் கொண்ட நேசமணி தென் திருவிதாங்கூரில் மிகுந்த செல்வாக்குடையவர். அவருடைய வருகைக்கு பிறகு போராட்டம் மேலும் வலுப்பெற்றது. திருவிதாங்கூர் ஆட்சி அகன்று கேரள மாநிலம் உருவானது. அப்போது தமிழர்கள் மிகுதியாக வாழக்கூடிய தேவிக்குளம், பீர்மேடு, தோவானை, அகத்தீஸ்வரம், கல்குளம், விழுவங்கோடு, நாகர்கோயில் பகுதிகள் தமிழகத்தோடு சேர வேண்டும் என்று தமிழரசுக் கழகம் போராட்டத்தை தொடங்கியது. ஆனால் மேற்சொன்ன பகுதிகளோடு தமிழகத்தில் இருந்த கோவை மாவட்டத்தின் மேற்கு பகுதி, நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கூடலூர், உதகமண்டலம் ஆகியவற்றை பிரித்தெடுத்து கேரளத்துடன் இணைக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். கேரளத்தவர் பசல் அலி ஆணையத்திடம் விண்ணப்பித்தனர். பசல் அலி ஆணையம் நடுவண் அரசுக்கு தந்த பரிந்துரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து அக்டோபர் பத்தாம் நாள் வெளியானது. அந்த பரிந்துரையில் மாநிலங்களை மொழிவாரியாக பிரித்து அமைக்கும் கொள்கை ஒப்புக்கொள்ளப்பட்டதோடு சென்னை மாநிலத்தில் உள்ள மலபார் மாவட்டத்தை கேரளத்தோடும் திருவிதாங்கூர் கொச்சி ராஜ்யத்தில் இருந்த கல்குளம், விழுவங்கோடு, தோவாளை, அகத்தீஸ்வரம், செங்கோட்டை ஆகிய பகுதிகள் தமிழ்நாட்டோடும் இணைய வேண்டும் என்றும் குறிப்பிட்டனர். தேவிக்குளம், பீர்க்கோடு நம் கையை விட்டு போயின. புறநானூற்றிலும் சிலப்பதிகாரத்திலும் தமிழகத்தின் வடக்கெல்லை வேங்கட மலையாகவும் தெற்கெல்லை குமரி முனையாகவும் கூறப்படுவதனை படித்தபோது எனது நெஞ்சம் இரும்புற்று எய்தியது. மலையும் கடலும் ஒரு நாட்டின் இயற்கை எல்லைகளாக அமைய அமைவதென்பது அந்த நாட்டின் தவப் பயனாகும். அந்த தெய்வீக எல்லைகளை தமிழகம் மீட்டு வந்தது வாழ்நாள் மகிழ்ச்சியாகும் என்கிறார். சிலம்புச் செல்வர் ம பொ சி. சிலப்பதிகாரத்தை மக்களிடம் கொண்டு செல்ல விரும்பியவர். தமிழினத்தை ஒன்று சேர்க்க ஒரு இலக்கியம் என்றால் சிலப்பதிகாரம் மட்டுமே என்று கூறியவர். இளங்கோ தந்த சிலம்பம் தமிழினத்தின் பொது சொத்து. எனவேதான் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் சிலப்பதிக மா சிலப்பதிகார மாநாடுகள் நடத்தினோம். மார்ஷல் ஏ நேசமணி இளம் வயதிலேயே சமூக விடுதலைக்காக போராடியவர். வழக்கறிஞர். நாகர்கோயில் நகர்மன்ற தலைவராகவும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியவர். குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்துச் சென்றவர். அதனால்தான் மார்ஷல் நேசமணி ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் பதி ஒன்றாம் நாள் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைந்து தமிழகத்தின் தென்னிலையாக மாறியது. இவருடைய நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு இவருக்கு நாகர்கோயிலில் சிலையோடு மணிமண்டபமும் அமைத்துள்ளது. எத்திசையும் புகழ் மணக்க கடல் கடந்த தமிழ் வணிகம்.
ஆஸ்திரியா நாட்டு தலைநகரமான வியனாவில் அமைந்துள்ள அருங்காட்சியகத்தில் பேபரஸ் தாளில் எழுதப்பட்ட அரிய கையெழுத்துச் சுவடி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இச்சுவடி சேர நாட்டு துறைமுகமான முசிறியில் வாழ்ந்த தமிழ் வணிகருக்கு எகிப்து நாட்டின் அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் இடையேயான வணிக ஒப்பந்தம் இது கிபி இரண்டாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் ஏற்படுத்தி கொள்ளப்பட்டது. இன்னைக்கு நம்ம பத்தாம் வகுப்பு இயல் ஏழு பகுதி ஒன்றில் சிற்றகல் ஒளி ம பொ சிவஞானத்தோட சுயசரிதை பார்த்தோம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.